இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே அன்பு என்ற வார்த்தையை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் அப்போஸ்தலனாகிய பேதுரு எழுதின முதலாம் நிருபம் முதலாம் அதிகாரம் எட்டு ஒன்பது வசனங்களை நாம் வாசிக்கின்ற போது, இயேசுவை நீங்கள் காணாமல் இருந்தும் அவரிடத்தில் அன்பு கூறுகிறீர்கள், இப்பொழுது அவரை தரிசியாமல் இருந்தும் அவரிடத்தில் விசுவாசம் வைத்து சொல்லி முடியாததும் மகிமையினால் நிறைந்ததுமாயிருக்கிற சந்தோஷமுள்ளவர்களாய் களிகூர்ந்து உங்கள் விசுவாசத்தின் பலனாகிய ஆத்ம ரட்சிப்பை அடைகிறீர்கள் என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடையவர்களை பார்த்து சொன்னபோது, காணாமல் விசுவாசிக்கிறவர்கள் பாக்கியவான்கள் என்று நாம் வாசிக்க முடியும். குறிப்பாக உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து தம்முடைய சீஷர்களுக்கு தம்மை காண்பித்தார். அப்படி அவர் காண் காண்பித்த போது தோமா அவர்களோடு கூட இல்லை என்பதை நாம் வேதத்தின் அடிப்படையிலே நாம் அறிந்து கொள்ளுகிறோம். எனவே மற்ற சீஷர்கள் தோமாவை பார்த்து, நாங்கள் இயேசுவை கண்டோம் என்று சொன்னார்கள். ஆனால் தோமா, நான் அவரை கண்டாலொழிய விசுவாசிக்க மாட்டேன், நான் அவரை பார்த்தால் விசுவாசிப்பேன் என்று சொல்லுகிற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். பரிசுத்த யோவான் இருபதாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற போது அங்கே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஆண்டவர் தோமாவுக்கு தம்மை காண்பித்து, தோமாவே உன் விரலை இங்கே போடு என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் அறிந்து கொள்ள முடியும். அப்படி அவன் ஆண்டவரை கண்டு விசுவாசித்தான். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, காணாமல் விசுவாசிக்கிறவர்களே பாக்கியவான்கள் என்று நாம் கர்த்தருடைய வேதத்திலே ஆழமாய் அறிந்து கொள்ள முடியும். இங்கே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, இயேசுவை நீங்கள் காணாமல் இருந்தும் அவரிடத்தில் அன்பு கூறுகிறீர்கள் என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். அநேக கர்த்தருடைய பரிசுத்தவான்கள் இயேசுவை முகமுகமாய் கண்டோம் என்று சொல்லுகிற ஒரு அனுபவத்தை நாம் கேட்டிருக்க முடியும். ஆனால் வேதம் சொல்லுகிறது, காணாமல் விசுவாசிக்கிறவர்கள் பாக்கியவான்கள். ஒருவேளை காணாமல் ஆண்டவரிடத்தில் அன்பு கூறுகிறவர்களை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவர்கள் காணா இயேசு கிறிஸ்துவை பார்க்காமல் ஒருவேளை அவரிடத்தில் அன்பு கூர்ந்து அந்த விசுவாசத்தினாலே ஆத்ம ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளுகிறார்கள் என்பதை அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பேதுரு நமக்கு தெளிவாய் எழுதி வைத்திருக்கிறார். சங்கீதம் தொன்னூற்றி ஏழு பத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது, கர்த்தரில் அன்பு கூறுகிறவர்களே தீமையை வெறுத்து விடுங்கள். ரோமர் எட்டு முப்பத்தி ஏழிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிற ஒரு அனுபவத்தை நாம் பெற்று கொண்டிருக்கிறோம். ஒருவேளை உலகத்தின் கேட்டிற்கு தப்பித்து இயேசு கிறிஸ்துவின் மீது உள்ள ஆழமான அன்பினாலே எல்லாரையும் நேசிக்கிற அந்த கிருபையை நாம் நிறைவாய் பெற்று ஒரு ஜெயம் உள்ள ஒரு வாழ்க்கை வாழுகிறோம் என்பதை குறித்து அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் சொல்லி இருக்கிறதை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். ஒன்று கொரிந்தியர் எட்டு மூன்றிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, தேவனில் அன்பு கூறுகிறவன் எவனோ அவன் தேவனால் அறியப்பட்டிருக்கிறான் என்று வேதம் சொல்லுகிறது. நாம் மெய்யாகவே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவில் அன்பு கூறுவோம் என்றால் அவர் நம்மை நன்றாய் அறிந்திருக்கிறார், அவர் நம்முடைய செயல்பாடுகளை அறிந்திருக்கிறார் என்று வசனம் நமக்கு இன்னும் ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. அப்போஸ்தலனாகிய யோவான் எழுதின முதலாம் நிருபம் முதலாம் அதிகாரம் இருபதாம் வார்த்தைகளை நாம் வாசிக்கின்ற போது, தேவனிடத்தில் அன்பு கூறுகிறேன் என்று சொல் ஒருவன் சொல்லியும் தன் சகோதரனை பகைத்தால் அவன் பொய்யன் என்று வார்த்தை நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. இயேசு கிறிஸ்துவனிடத்தில் நான் அன்பாய் இருக்கிறேன் என்று சொல்லுகிறவர்கள் காண்கிற எல்லாரிடத்திலும், குறிப்பாக நம்முடைய சகோதரர்களிடத்திலும் நாம் அன்பு உள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஒன்று யோவான் ஐந்து ஒன்றிலே நாம் வாசிக்கின்ற போது, இயேசு கிறிஸ்துவினிடத்தில் அன்பு கூறுகிறவன் எவனும் அவரால் பிறப்பிக்கப்பட்டவனிடத்தில் அன்பு கூறுகிறான் என்று வார்த்தை நமக்கு இன்னும் அதிகமாய் கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை ஆராதிக்கின்ற அந்த அனுபவத்திலே இயேசு கிறிஸ்துவின் மீது ஆழமான, ஒருவேளை அவர் அவரை காணாதிருந்தும் அவர் மீது ஆழமான அன்பு வைத்திருக்கிற அந்த அனுபவத்திலே நான் அவரால் பிறப்பிக்கப்பட்டவனிடத்திலும் அன்பாயிருக்க வேண்டும். அப்படி என்றால் என்னை சுற்றிலும் காணப்படுகிற எல்லாரிடத்திலும் நாம் அன்பாய் இருக்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. அப்படி நாம் அன்பாய் இருக்கின்ற பொழுது அந்த அன்பு இயேசு கிறிஸ்துவின் மீதான ஆழமான விசுவாசத்திற்குள்ளே நம்மை நடத்துகிறது. அந்த விசுவாசத்தின் பலனாகிய ஆத்தும ரட்சிப்பை நாம் பெற்றுக்கொள்ளுகிறோம் என்பதை குறித்து பரிசுத்த வார்த்தைகள் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஒருவேளை இயேசுவை காணவில்லை, நாம் அவரை காணாமல் இருக்கிறோம். ஆனால் இயேசு கிறிஸ்துவின் மீது ஆழமான அன்பு வைத்திருக்கிறோம்.
அந்த அன்பை நான் எல்லாரிடத்திலும் பிரதிபலிக்கிற ஒரு நபராக காணப்படுகிறேனா? அப்படி காணப்பட்டால் நான் ஆத்தும ரட்சிப்பை பெற்ற ஒரு நபராக, ஒருவேளை இரண்டாம் வருகையிலே அவரோடு கூட இருக்கின்ற அந்த நித்திய நித்தியமான வாழ்க்கைக்குள்ளே பிரவேசிக்கின்ற அனுபவத்தை உடைய ஒரு நபராக நாம் இருப்போம் என்பதை குறித்து அப்போஸ்தலனாகிய யோவான், அப்போஸ்தலனாகிய பேதுரு மிக தெளிவாய் சொல்லுகிறார். நம்முடைய அன்பு எப்படிப்பட்டதாக இருக்கிறது? நாம் மெய்யாகவே ஒருவேளை இயேசுவை காணாமல் அவரிடத்தில் அன்பு கூறுகிறோம். அதற்கு அடையாளமாக நாம் கர்த்தரை ஆராதித்து கொண்டிருக்கிறோம். சிலர் உண்மையாய் ஆராதிக்கிறோம், சிலர் பேரளவிலே ஆராதிக்கிறோம். ஆனால் நான் மெய்யாகவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மீது அன்பாய் இருப்பேனே என்றால், நான் அவரால் பிறப்பிக்கப்பட்ட ஒவ்வொருவனிடத்திலும் நாம் அன்பாய் இருக்க வேண்டும் என்று வசனம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. நம்முடைய அன்பு எப்படிப்பட்டதாக காணப்படுகிறது? நான் உண்மையாக இயேசு கிறிஸ்துவை நேசிப்பேனே என்றால் நான் எல்லாரிடத்திலும், குறிப்பாக எனக்கு அருகாமையிலே வாழுகின்ற அல்லது என்னோடு கூட கர்த்தரை ஆராதித்து கொண்டிருக்கின்ற எல்லாரிடத்திலும் அன்புடையவர்களாக காணப்பட வேண்டும் என்பதை குறித்து வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. ஆண்டவரே, என்னை அவ்விதமாய் உருவாக்கும் ஆண்டவரே என்று சொல்லி நம்மை கர்த்தருடைய சமூகத்திலே தாழ்த்திக் கொள்வோம், அர்ப்பணித்துக் கொள்வோம். அவர் உங்களை உருவாக்குவார். அவர் தம்முடைய மகிமையினாலே உங்களை நிரப்புவார். நீங்கள் ஒருவேளை கிறிஸ்துவின் மீது உள்ள அதே அன்பை எல்லாரிடத்திலும் காண்பீர்கள், காண்பிப்பீர்கள். கர்த்தருடைய நாமம் உங்கள் மூலமாய் மகிமைப்படும். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமேன், ஆமேன்.